மயிலாடுதுறை அருகே வயதான தம்பதியினரின் குடிசை வீடு எரிந்து சேதம். தமிழக வெற்றிக் கழகத்தினர் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா பழைய கூடலூர் கிராமத்தைச் சேர்ந்த வயதான தம்பதியினரின் மண் குடிசை வீடு எரிந்து சேதமடைந்தது. துரைசாமி அம்சவல்லி தம்பதியினர் வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்த போது மின்கசிவு ஏற்பட்டு கூரை வீடு முற்றிலுமாக எரிந்து சேதமடைந்தது. வீட்டில் வைத்திருந்த பீரோ, கட்டில், டிவி, மின் விசிறி, மளிகை சாமான்கள் உள்ளிட்ட சுமார் ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் தீயில் எரிந்து கருகின. இதனை அறிந்த தமிழக வெற்றிக் கழகத்தினர் மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமையில் துரைசாமியின் வீட்டிற்கு சென்று எரிந்த வீட்டை பார்வையிட்டு வேட்டி, சேலை, அரிசி, போர்வை, பாய், தலையணை மற்றும் மளிகை சாமான்கள், காய்கறிகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். இதில் குத்தாலம் ஒன்றிய இளைஞரணி தலைவர் ஹரீஷ் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழகத்தினர் பலர் உடனிருந்தனர்.